வணக்கம் நம்பர்களே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க உங்க மனதை நெகிழ வைக்கிற சம்பவம் ஒண்ணு இந்த வீடியோவில் இருக்கு அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்பகோணம் பகுதியை சேர்ந்தவர் பெயர் தான் ஆறுமுகம் இவருக்கு ஒரே ஒரு பொண்ணு அம்மா கிடையாது ஏன்னா இந்த பொண்ணு பிறந்த உடனே ஆறுமுகத்தோட மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க அதனால இன்னொரு கல்யாணமும் செஞ்சுக்காம தான் மகளை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்றது தான் இவருடைய கனவும் கூட இவரு காய்கறி வியாபாரி இவர் வந்து பாத்தீங்கன்னா தள்ளு வண்டியில தான் வியாபாரமும் செய்வாரு இந்த ஆள்முகத்தோட பொண்ணு நல்லபடியா படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக எப்பயுமே தான் அப்பாவை நினைச்சு பெருமைப்படுறது உண்டு அப்பாவும் பொண்ணும் அவ்வளவு ஒரு பாசப்பிரிய இணைப்பிரியாத நண்பர்கள் மாதிரியே பழகுவாங்க இப்போ அந்த பொண்ணு வயசுக்கு வந்து யூஜி கல்லூரியில படிக்க ஆரம்பிச்சிடுச்சு கல்லூரியில மூன்றாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்குது அந்த பொண்ணு எப்படியாவது அந்த பொண்ணை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்கணும் அப்படின்ற அந்த தன்னைக்கு தந்தைக்கு தகுந்தார் போல அந்த பொண்ணு தீபாவும் வந்து பாத்தீங்கன்னா கல்லூரியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் அப்படின்ற மாதிரி வந்து ரேங்க் எடுத்துக்கிட்டே தான் இருக்குது ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர்ல இருந்து தேர்ட் இயர்ல இருந்து அந்த பொண்ணு தான் காலேஜிலேயே டாப் நம்பர் ஒன்னு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மற்ற பசங்களை யாரையுமே திரும்பியே பார்க்காது காதல்ன்ற ஒரு வார்த்தையை பிடிக்கவே பிடிக்காது தீபாவுக்கு தான் அப்பா சொல்ற பையனை தான் கட்டிக்கணும் உறுதியா இருக்கும் அந்த அப்படிப்பட்ட அந்த அதே படிக்கிற அரவிந்த் அப்படின்ற ஒரு பையன் மூணு வருஷமா காதலிச்சுட்டு இருக்கான் என்னைக்கு தீபா வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ணாலோ அன்னையில இருந்தே இவனுக்கும் அந்த பொண்ணு மேல காதல் ஆனா அந்த பொண்ணு கிட்ட ஏற்பட்ட அந்த காதலை முதல் வருஷமே வந்து பாத்தீங்கன்னா அவன் சொல்லிட்டான் ஆனாலும் அந்த பொண்ணு தான் அப்பா சொல்ற தான் கட்டிப்பேன் அப்படின்ற உறுதியோட இருக்கிறதால அவனுடைய காதல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அதனால படிப்புல முழு கவனமும் செலுத்தி தன்னுடைய படிப்பை தான் வெற்றிகரமா முடிக்கணும் அதுக்கப்புறம் தான் அப்பா சொல்ற பையனை தான் கட்டிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காங்க இவனும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்கிறான் அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா அவனால வந்து பாத்தீங்கன்னா காதலிக்க வைக்கவே முடியல இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நண்பர்கள் அரவிந்தோட பணக்கார நண்பர்கள் ஏன்னா அரவிந்த் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார பையன் அரவிந்த் இண்டஸ்ட்ரீஸ் ஆஃப் கம்பெனி அப்படின்ற அப்படின்ற ஒரு கம்பெனியோட முதலாளி அப்படின்னே சொல்லி சொல்லலாம் இப்படிப்பட்ட பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழை பெண்ணை கல்யாணம் பண்ணணும் காதலிக்கணும் அப்படின்னு துடிக்கிறான் இதை பார்த்து அவனுடைய நண்பர்கள் அதாவது பணக்கார நண்பர்கள் மட்டும் வந்து ஒரு நாள் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதுவும் தேர்ட் இயர்ல தான் இப்போ அந்த அட்வைஸ் டேய் உனக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்குது நீ எவ்வளவு பெரிய ஆளு நீ எவ்வளவு பெரிய கம்பெனிக்கு முதலாளி உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு சாதாரண ஒரு காய்கறி வியாபாரம் பண்ற ஒரு ஏழையோட பொண்ண காதலிச்சிருக்கியடா மூணு வருஷமா ஏன்டா இப்படி பண்ற எங்களோட மானத்தை வாங்கிட்டு இருக்கியாடா உனக்கு பொண்ணு காதலிக்கிறதுக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா அந்த பொண்ணை பார்த்தா அழகாவும் கூட இல்ல அவ கல்லூரில டாப் நம்பர் ஒன்னு படிக்கிறா அப்படின்றதுக்காக மட்டும் அந்த பொண்ணை போய் விரும்புறியாடா அப்படி அவகிட்ட என்னதான்டா இருக்குது ஏன்டா நீ காதலிச்சு எங்கெல்லாம் சிங்கப்படுத்துற உன்னால எங்களையும் வந்து தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பத்திலேந்தே தான் இருக்காங்க இப்ப கொஞ்சம் அதிகமாவே திட்டுறாங்க இப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அரவிந்துக்கு சட்டுன்னு கோவம் வந்துருச்சு இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளவுதான்டா உங்களுக்கு மரியாதை நீங்க எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு பணக்கார பையன் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஓரம் இருக்கட்டும் ஆனா நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குது பணம் இருக்குது அப்படின்றதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே கிடையாது ஏண்டா எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் நான் காதலிக்க போட பொண்ணு பத்தி உனக்கு என்னடா தெரியும் அவ யாரு தெரியுமா நான் என் மற்ற பொண்ணுங்க வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து லவ் சொல்லியிருக்காங்கடா இந்த மூணு வருஷத்துல அதெல்லாம் வந்து என் பின்னாடி இருக்கிற பணத்தை பார்த்து தான் வந்து சொல்லியிருக்காங்களே ஒழிய என் மேலே ஆசைப்பட்டு கிடையாது எல்லாருமே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட வசதியா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பொண்ணுங்க என்கிட்ட வந்து லவ் சொன்னாங்க நான் அதை எதுவுமே பெருசா எடுத்துக்கல ஆனா நான் லவ் சொல்லியும் இன்னும் வரைக்கும் என்னை திரும்பி பார்க்காம இருக்கிறாடா என் தீபா அவளை தாண்டா பெருசா நான் நினைச்சிட்டு இருக்கேன் ஒருவேளை அவ பணம் நினைச்சு பெருசா நினைச்சிருந்தானா நிச்சயமா நான் சொன்ன அடுத்த நிமிஷமே வந்து அவள் ஓகே சொல்லியிருப்பா ஆனா அவங்க அப்பாவோட வாக்குதான் உறுதி அவங்க அப்பா சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா அது தாண்டா எனக்கு பிடிச்சிருக்கு அந்த மனசு தாண்டா எனக்கு பிடிச்சிருக்கு அவ தாண்டா நல்ல பொண்ணு அதனால தான் நான் இவ்வளவு நாள்ல வந்து அவளை விரும்பி துரத்தி துரத்தி லவ் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு என் காதலை பத்தி என்னடா தெரியும் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டி விட்டுறான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ இதையெல்லாம் யதார்த்தமா நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா தீபா மறைஞ்சு நின்னு இவ்வளவு நல்ல பையனா இருக்கானு இவனை மூணு வருஷமா நம்ம ஒதுக்கி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து தீபாவோட மனசுல காதல் மலர ஆரம்பிச்சிடுச்சு ஆனா அத போய் அவங்க கிட்ட சொல்றதுக்கு பயம் இவ்வளவு நாளா நம்ம அவனை வந்து வெறுப்பே திட்டமே மேலும் இப்ப போய் சொன்னா நம்மள வந்து இவ்வளவு நாள் அலைய வச்சு பண்றதுக்கு வேணும்னே சொல்றாள் சொல்லி கூட நினைப்பான் சரி இருக்கட்டும் ஆனது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய கல்லூரி படிப்பும் முடிஞ்சிடுது எக்ஸாம் முடிஞ்சு ஃபேர்வெல் டே வைக்கிறாங்க சோ அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இவன் கடைசியா நம்ம தீபா ஒரு நாள் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஒரு நிமிஷம் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான் என்ன அரவிந்த் அப்படின்னு சொல்லி தீபாவும் கேக்குறாங்க அப்போதான் வந்து அரவிந்த் தன்னுடைய காதலை பத்தி சொல்றான் இல்ல தீபா நீ முத வருஷம் ஜாயின் பண்ணப்பவே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால அவங்ககிட்ட நான் என் லவ்வ சொன்னேன் இது வரைக்கும் நீ வந்து அதுக்கான அர்த்தத்தையே சொல்லவே இல்லை பதில் சொல்லுவேன்னு சொல்லி நானும் எவ்வளவு நாள் வெயிட் பண்ண ஆனா இன்னைக்கு நீ காலேஜே முடிச்சிட்டு போற இப்பயாவது என் காதலுக்கு என்ன வழின்னு சொல்லி சொல்ல இல்லாட்டி நான் உன்னை நினைச்சே நினைச்சே செத்துருவ தீபா அப்படின்னு சொல்லி சொல்றான் இப்போ நம்ம காதல் வந்து நிறைவேறுமா அரவிந்த் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றான் இதை கேட்ட அவனுக்கு அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறான் என்ன தீபா சொல்ற நீ என்ன லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்கும்போது நான் உன்ன ஆரம்பத்தில இருந்தே லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன் ஆனா நீ பணக்கார பையன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அதனால் உன் மனசில் கொஞ்சம் பணக்கார திம்பி இருக்கும் இவனால் நமக்கு சரியாக வரமாட்டான் அப்படின்னு சொல்லி என் மனச நானே மாற்றிக்கிட்டேன் மேலும் எங்கள் அப்பா சொல்கிற பையனை தான் நான் கட்டி பண்ணுற உறுதியோடவும் இருந்தேன் ஆனால் ஒரு நாள் நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு இருந்த பார்த்தியா எங்கள் அப்பாவை வந்து நீ விட்டு கொடுக்காம பேசுனேன் அப்போ தான் உன் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அன்னையில் இருந்தால் உன் லவ்வையும் நான் ஏற்றுக்கிட்டேன் ஆனால் நம்மளுடைய காதல் எப்படி ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறேன் பரவாயில்ல இதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பா கிட்ட பேசுறேன் உங்க அப்பா கிட்டேயும் பேசுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறான் இப்பதைக்கு பேச வேண்டாம் எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அப்பா ரொம்ப ஷாக் ஷாக்காகிடுவார் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வெளியே சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் வழக்கம் போல அவங்க உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த நேரம் காய்கறி வண்டியை தள்ளிக்கிட்டு நம்ம ஆறுமுகம் அந்த பக்கமாக போறாரு தான் பொண்ணு இன்னொரு பையனோட சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாக்குறாரு அதே நேரம் தீபாவும் அவங்க அப்பா ஆறுமுகத்தை பார்த்துடுறாங்க உடனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது என்னடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஏஞ்சி நின்று திரு திருந்து முழிச்சுக்கிட்டு தலை குனிஞ்சி உடனே தான் பொண்ணு கிட்ட போயிட்டு நீ ஏமா தலை குனிஞ்சு நிக்கிற நீ என் பொண்ணுமா நீ என்னைக்குமே தப்பு செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அதனால நீ செஞ்சதெல்லாம் வந்து சரிதாமா காதல்ன்றது ஒரு பெரிய மோசமான வியாதி இல்ல அது செய்ய தப்ப செய்யக்கூடாத தப்பும் கிடையாது நிச்சயமா வந்து செய்யலாம் என் பொண்ணு ஒரு முடிவு எடுத்திருந்தா அதுல நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க தம்பி நீ யாருப்பா என்ன ஊரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்கும்போது நான் வந்து என் பேரு அரவிந்த் அங்கில் எங்க அப்பா வந்து ஒரு கம்பெனியோட ஓனர் அரவிந்த் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட எம்டி தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றப்பல அப்பா தம்பி அப்படின்னா நீ பாலியாவோட பையனாப்பா அப்படிங்கும் சொல்றாங்க அப்படியா உங்களுக்கு எங்க அப்பாவை தெரியுமா தெரியும்பா உங்க அம்மா நல்லா இருக்காங்களா இன்னும் அப்படியேதான் இருக்காங்களா என்னையா பண்றது எங்க அம்மாவுக்கு தான் ஹார்ட் ஆப்ரேஷன் சொல்றாங்க இது வரைக்கும் இதையும் கிடைக்கவே இல்லை நாங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம் எங்க அம்மா ஆபரேஷன் பண்ணாதான் காப்பாத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க இன்னும் அதே ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரியா ஐயா என் கடையில் தான் அடிக்கடி வந்து காய்கறி வாங்கிட்டு போவார் வரும்போது போகும்போதெல்லாம் அதனாலதான் என் கேட்டா உங்க ஐயாவையும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா இப்போதைக்கு நீங்க இதை பத்தி பேச வேண்டாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் பொண்ணை அழைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு வீட்டுக்கு வந்த தீபா மனசுக்குள்ள ஒரு நிரடல் ஓடிக்கிட்டே இருக்குது ஏன்னா அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அதுக்கப்புறம் அவங்க அப்பா கொஞ்சம் பணக்கார புத்தி அதிகமா இருக்கும் பணத்துமுறை அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பா இந்த காதல் எப்படா ஜெயிக்க போதும் அவங்க அப்பா கிட்ட எப்படிரா சம்மதம் வாங்குறதுன்னு சொல்லி தீபாவுக்கு ஒரு மன குழப்பம் இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பாத்துறாரு ஆரம்பம் என்ன ப என்ன மகளே ஏன் இந்த மாதிரி வந்து அமைதியாக உட்கார்ந்துருக்க உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல எங்களோட காதல வந்து ஜெயிக்குமா அரவிந்தோட அப்பா பாலு ரொம்ப மோசமான ஒரு பணத்தாசு பிடிச்ச ஒரு பிரஸ்டீஜ் பாப்பாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் ஒரு ஏழை அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா எங்களோட காதல ஏத்துக்க மாட்டாரு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஒண்ணு கவலைப்படாதமா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான் என் கடையில காய்கறி வாங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க அப்பா காய்கறி வாங்கினா போதுமாப்பா அவங்க ஸ்டேட்டஸ்க்கு நம்ம இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா வந்து நான் அவர்கிட்ட பேசி சமாளி இருமா சொல்லி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு இவருக்கு யோசனையாவே இருக்குது என்னதான் நம்ம பொண்ணுக்கு சமாதானம் சொன்னாலும் நிச்சயமா அவரை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும் அவர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டார் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டே இருக்காரு அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா அரவிந்தோட வீட்டுக்கு நேராக ஆறுமுகம் போறாரு அங்கே போன உடனே வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் அந்த இடத்துல அவரு தனியா ரூம்ல இருக்காப்புல இங்க பாலு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு காலிங் பில்லு அழுத்துற சத்தம் கேட்ட உடனே கதவை திறக்கறான் வேலைக்காரன் உடனே உள்ள போறாரு என்ன ஆறுமுகம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையா அவங்கள பார்த்து தான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றப்புல அப்படியா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது தான் பொண்ணோட லவ் பத்தி வந்து சொல்றாப்புல சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சம்மதமும் வாங்கிட்டு சந்தோஷமா வெளியில் வர்றதை பார்த்தா உடனே வந்து பார்த்திங்கன்னா தீபாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆகிடுது ஏன்னாப்பா முகத்தில் சிரிப்பாக இருக்குது சந்தோஷமாக இருக்கீங்க சம்மதம் வாங்கிட்டீங்களா என்ன நான் பேசி சம்மதம் வாங்காமல் இருப்பேனம்மா கண்டிப்பாக சம்மதம் வாங்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது அதே மாதிரியே வாங்கிட்டேன் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நன்றிப்பா மாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆனந்த கடலில் மிதக்க ஆரம்பிச்சிடுறான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊரையே கூட்டி கல்யாண ஏற்பாடுகளும் நட தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்குது அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தை காணலை கல்யாண ஏற்பாடுகள் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிறது உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து பாலு உண்மையுமே கிரேட் தான்பா அவருக்கு தகுந்தாப்புல ஒரு மிகப்பெரிய ஆளைதான் பிடிச்சிருக்காரு ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல பாத்தீங்கன்னா ஆராய்ந்தக்கு சந்தேகம் வந்துருது என்னடாது இவங்க இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னா காசு பணம் எல்லாம் இவ்வளவுக்கு செலவு பண்றாருன்னா நம்ம அப்பா வந்து ஏதோ ஒரு தப்பு பண்றாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறான் உடனே வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு ஒரு சந்தேகமும் கூட தீபாவை பார்த்து பேசுறான் தீபா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது எங்க அப்பா பணத்தாசை பிடிச்சவரு உங்க அப்பா பேசின அடுத்த நிமிஷமே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது இவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாரு சே அது மூலமா இந்த கல்யாணத்தையாண்டா செய்யறாரு அதுல தான் எனக்கு இன்னும் டவுட் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ற சரி உங்க அப்பா எங்க அப்படிங்கும்போது போது எங்க அப்பா ரொம்ப நேரமா காணோம் எங்க இருக்காருன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி வந்து தீபாவும் சொல்றா அப்பனா எங்க அப்பாவுக்கு தான் தெரியும் அந்த விஷயம் வா போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே போயிட்டு கேட்கறாங்க அரவிந்தும் தீபாவும் அப்பா எங்க வச்சிருக்கீங்க இவங்களோட என் என் காதலியோட அப்பாவை அவரை ரொம்ப நேரமா ஆளை காணும் அவருக்கு ஏதோ பிரச்சனை நீங்க என்ன பண்ணீங்க அவரை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா ஒன்னும் இல்லப்பா நீங்க கல்யாண வேலையை பாருங்க பாக்கும்போது இப்ப சொன்னீங்கன்னா தான் நான் போய் வந்து அவர் கழுத்துல தாலி கட்டுவோம் இல்லாட்டி என் கழுத்து அடுத்து நானே செத்துருவேன் உண்மை சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுவான் அரவிந்த் இதை பார்த்த உடனே இருப்பா நான் உண்மை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை சொல்ல ஆரம்பிப்பாப்ல அன்னைக்கு இவங்க அப்பா வந்து என்கிட்ட சம்பந்தம் பேசுறதுக்காக வந்தார்ல அன்னைக்கு நான் அவரை அசிங்கமா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டேன் ஆனா அவர் என்கிட்ட ஒரே வார்த்தையை சொல்லி முடிச்சாரு என்ன சொன்னாரு தெரியுமா என்கிட்ட வந்து உங்க அளவுக்கு வந்து ஸ்டேட்டஸு வந்து பணமோ வசதியோ எதுவும் கிடையாது ஆனா என் உசுர் இருக்குது அதை கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு காரியம் மட்டும் நான் செய்யறேன் அதுக்கு தயார் என் பொண்ணுக்காக என்கிட்ட பண காசு எதுவும் எதுவும் நான் என் முசுரியே கொடுக்க போறேன் அதுவும் உங்க என் பொண்ணுக்காக உங்களோட மனைவிக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் ஹார்ட் தேவைன்னு சொல்லி தெரிய வரும் இப்போதைக்கு என் ஹார்ட்டை தான் வந்து உங்க மனைவிக்காக நான் கொடுக்குறேன் அதுக்கு பதிலாக என் பொண்ணை வந்து உங்க மருமகளை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு அப்புறமும் நானும் யோசிச்சு பார்த்தேன் உங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அதனால தான் இந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அதுக்காக தான் உங்க அப்பா வந்து இவங்க அப்பா வந்து நான் அழிச்சிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆனால் ஏதோ ஒரு நிமிஷம் இவங்க அப்பா உயிரோட கொள்றது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அதனால தான் அந்த ஆப்ரேஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் உங்கள் அம்மாவோட நிலமை அப்படி தான் இருந்துட்டு போகட்டும்டா அது ஆண்டவம் விதிச்சது ஏன் இன்னொருத்தரோட உயிரை கொண்டு மருமகளை ஏற்றுக்கணும் அதுக்கு நான் டைரெக்டாகவே ஏற்றுக்கோண்டா இந்த அளவுக்கு பெருசாக உள்ள அந்த மனுஷனை இப்போ மயக்க மாத்திரை கொடுத்து அமைதியாக இருக்காரு ஆப்ரேஷன் நடக்க போற அந்த சமயத்தில் தான் நான் அதை தடுத்தேன் இப்போ அவர் கண்முடிச்சு பார்க்கும்போது அவங்க பொண்ணு மனக்கோளத்தில் இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படணும் அதுக்காக தான் வந்து கல்யாணத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன் முதல்ல தாலியை கட்டுறா அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கும் ஆனந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை கட்டி தழுவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிறான் தான் அப்பா இப்போ ஒரு இப்போ வந்து திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமும் நடக்குது மனக்குளத்துல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க நம்ம ஆறுமுகம் கண் கண்முடிச்சு பார்த்தா தான் பொண்ணு மனக்குளத்துல இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு ஐயா உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கோடி பொண்ணீங்கயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலில் உழுவுறப்பல பரவாயில்ல ஆறுமுகம் நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் நீ நீ இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய துணிஞ்ச உடனே உங்க நான் மன்னிப்பு கேட்டு இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் ஆனா என் பொன்னாட்டியோட உசருக்காக நான் வந்து உன் உயிரை வந்து பணைய வச்சேன் ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சுக்கிச்சு பரவாயில்ல உன் பொண்ணு உண்மையிலுமே வந்து கிரேட் தான் நல்ல அதிர்ஷ்டக்காரி எனக்கு மருமகளா வந்துட்டா நானும் அதிர்ஷ்டக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க இதுல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும் இந்த நெஞ்சிருக்கும் வடை படம் பார்த்திருப்பீங்க பார்த்தீங்களா இதயத்தையே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் பொண்ணுக்காக இதயத்தையே கொடுக்குற அந்த அப்பாவை உண்மையிலுமே நிகழ்ச்சி பெருமை பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்